உதவி சபாநாயகர் அவர்களே, இப்பொழுது இந்த ஹரிசனம் அதில் முன்னேற்றம் என்று சொல்லப்படுகின்ற விவகாரம் இந்திய தேசத்திற்கும் சிறப்பாக இந்து மதத்துக்கும் ஒரு பெரும் களங்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் இது இப்படி இருப்பதின் நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஜாதி அடிப்படையிலே அது இன்றைக்கு இயங்குகிறதா இல்லையா என்று கேட்போமேயானால் அல்ல என்பதுதான் அதற்கு முடிவான வார்த்தை. ஆதிகாலத்தில் தொழிலின் பெயரால் ஜாதி வகுக்கப்பட்டது என்பதுதான் தமிழ் சான்றுகளும் சாத்திரங்களும் கூறுகின்ற உண்மை. அதற்கு உதாரணம், ஆண்களை அழைக்கின்ற காலத்தில் ஒரே பெயர் பலருக்கு இருக்கின்றது என்பதன் காரணமாக ஒரே பெயரை உடைய பலரை கூப்பிடும் பொழுது இன்ன தேவர், இன்ன செட்டியார், இன்ன ஐயர் என்று பெயர் வைத்து தமிழ் பெரியோர்கள் பெண்களை அழைக்கும் போது அந்த பெயரின் கடைசியில் வாள் வைத்து கூப்பிடாமல், அதாவது இந்த பிராமணத்தி, இந்த செட்டிஜி என்று கூப்பிடாமல் எல்லா பெண்களையும் இந்த அம்மாள் அந்த அம்மாள் என்று கூப்பிடுவதுதான் பழக்கமாக இருந்து வருகிறது. இது நீண்ட காலமாக இந்திய நாட்டின் அனுசித்து வருகின்ற ஒரு சித்தாந்தமாகும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்களுக்கு மாத்திரம் தொழிலின் பெயரை பின்னால் வைத்து அழைத்தது ஒரே பெயரை உடைய பல நண்பர்கள் தொழிலின் பெயரால் வித்தியாசப்படும் பொருட்டு செய்த சகாயமாகும். தொழிலின் பெயரால் ஏன் அழைக்கப்பட்டது என்று கேட்டால், ஒவ்வொருவனையும் ஒழுக்கத்தின் பெயரால் உயர்ந்தவர்கள் என்பதை நிர்தாரணம் செய்யும் பொருட்டு இயற்கையிலேயே மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது மனித பண்பு. உதாரணமாக சட்டத்தை எடுத்துக்கொள்வோம். நீதியை நிலைநிறுத்துவதற்காக சட்டங்கள் ஆதிகாலத்தில் உற்பத்தி பண்ணப்பட்டன. இன்று நீதியானது சட்டத்திற்காக கை நழுவி விடப்படுகிறது. இது எல்லோரும் அனுபவிக்கிறோம். பெரும்பாலோர் என்ன நினைத்தோம்? சட்டங்கள் இருப்பதால் நீதி நிலைக்கும் என்று கண்டோம். இன்றைக்கு அநேக கேசுகள் கோர்ட்டுக்கு வரும்போது பெரிய வக்கீல்கள் வாதாடியும் கூட நீங்கள் சொல்லுவது பொருத்தமாய் இருந்தாலும் கூட சட்டம் இடம் கொடுக்கவில்லையே என்று நீதிபதிகள் கூறுவதை காண்கிறோம். நீதியை கொலை பண்ணுகிற அளவுக்கு சட்டம் உதவி செய்துவிட்டது என்பதை படித்தவர்களாகிய நீங்கள் உணர்வீர்கள். உணராமல் இருக்க முடியாது. சட்டத்திற்கு என்று ஆக்கப்பட்ட நீதி நீதியையும் கொலை செய்கின்ற அளவில் சட்டத்துக்கு அடிமையானது போல் இந்த பழக்கமானது மக்களை சின்னாபின்னப்படுத்திவிட்டது. இது பரிதாப வளர்ச்சி, பிற்போக்கான வளர்ச்சியும் கூட. அதேபோல சகோதரர்களாக வாழ்ந்த சமூகத்தார் தொழிலின் காரணமாக வகுக்கப்பட்ட பொழுது தீண்டாமை என்கிற இழிவான நிலைமைக்கு ஆகிவிட்டார்கள். அப்படி அடைந்த காலத்திலும் கூட இதற்கு அடிப்படையான ஹரிஜனங்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். ஹரிஜனங்கள் பணக்காரர்களாக இருப்பார்களேயானால் அவர்களோடு கைகோர்த்து கலந்து வாழவும் சம்பந்தம் செய்து கொள்ளவும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை பழக்கத்தில் பார்க்கிறோம். இது யாரும் பேசும் கற்பனை அல்ல.
பணம் இல்லாத போது ஏழைகளை யாரும் சீண்டுவது கிடையாது. இது நாம் பார்க்கின்ற உண்மை. எல்லோரையும் பணக்காரர்கள் ஆக ஆக்கிவிட முடியாது, ஆக்கிவிட வேண்டும் என்று நான் சொல்லவும் இல்லை. உயர்ந்த ஜாதியினருடைய பல ஏழைகள் இருக்கும் பொழுது அவர்களுக்கே வசதி அளிக்க முடியாத சர்க்கார் ஹரிஜனங்களில் அத்தனை பேரையும் ஏக காலத்தில் பணக்காரர்கள் ஆக்கிவிட முடியாது. எல்லோரையும் பணக்காரர்கள் ஆக்கிவிட வேண்டும் என்பதும் அடியனுடைய கருத்து அல்ல. அது முடியாது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் செய்ய வேண்டியது என்னவென்று கேட்டால், பெரும்பாலான நிலங்கள் வீணாக கிடக்கின்றன. அந்த பெரும்பாலான நிலங்களை தற்காத்து கொடுக்கிற பொழுது பழைய அரசாங்கத்தின் பழக்கப்படிய உயர்ந்தவர்கள் வேண்டியவர்கள் என்பவர்களுக்குத்தான் கொடுக்கப்படுகிறதே தவிர அந்த ஏழைகளுக்கு ஏன் சலுகை காட்டவில்லை? அப்படியே ஏழைகளுக்கு வழங்கப்படுவதாக சொல்லி பாவனைகள் செய்யப்பட்டாலும் அது பின்னால் இருக்கிற பணக்கார வியாபார வர்க்கத்தின் சூழ்ச்சியாகவே இருக்கிறது. பெரும் பணக்காரர்களுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற வழக்கத்தை நிறுத்தி கொண்டு அந்த ஏழைகளுக்கு 1 ஏக்கர் அரை ஏக்கர் விவசாயத்துக்கு லாயக்காய் புதிதாக நிலம் வழங்கப்படுமானால் அவர்கள் யாரையும் எதிர்பாராமல் முயற்சி செய்து வசதி ஏற்படும் வாழ்வதற்கு. அறம் நிரம்பிய சிந்தையராயினும் பெறலரும் திருபெற்றபின் சிந்தனை பெரிதாம் என்பது மனித வாழ்க்கை. பெரும்பாலான ஹரிஜனங்களை உழுது கொண்டு வாழ்வர்களாக சர்க்கார் ஆக்குமானால் பிறருக்கு கைகட்டி வாழ்கின்ற இழிவான நிலைமையிலிருந்து மாறி ஹரிஜனங்கள் நல்ல விவசாயிகள் ஆவார்கள். அந்த முறையில் ஹரிஜன பிரச்சனையை 60% சௌகரியமாக தீர்க்கலாம். அந்த முறை சர்க்காரால் கையாளப்படவில்லை என்று நான் சொல்லுகிறேன். இனிமேலாவது சர்க்கார் அப்படி செய்ய முடியுமா என்கிற எண்ணம் எனக்கு துளி கூட இல்லை. இப்படி நான் சொல்லும் பொழுது மந்திரி அவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நான் பேச ஆரம்பித்த பொழுது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் ஆக இருக்க வேண்டும் என்று மந்திரி அவர்கள் குறிப்பிட்டார். நான் சொல்வதெல்லாம் கான்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் தான். ஆனால் சொல்லுகின்ற தோரணை பெரும்பாலும் கண்டிப்பான தோணியில் இருக்கலாம். பெரும்பாலானோருக்கு இது விகல்பமாக படக்கூடும். இது என்னுடைய துரதிருஷ்டம். பெரும்பாலும் ஹரிஜன சேவா சங்கங்கள் நன்றாக வேலை செய்யக்கூடியவர்களுடைய தலைமையில் இயங்கவில்லை. நன்றாக வேலை செய்பவர்களிடம் பார்த்து இந்த பணியானது ஒப்புவிக்கப்பட்டால் அது நல்ல பயன் அளிக்கும். ஹரிஜனங்கள் நல்ல முறையில் முன்னேற வேண்டும் என்ற பூரண எண்ணங்களை கொண்டவர்கள் பெரும்பாலும் கிடையாது. ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அந்த முறையில் மானாமதுரை தொகுதியைச் சேர்ந்த மெம்பர் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். அவர்கள் போன்ற மனப்பான்மை ஹரிஜன சேவை செய்வோருக்கு இருந்தால் மிகவும் நல்லது. ஆனால் எல்லா இடங்களிலும் அந்த மாதிரி நபர்கள் இருக்கிறார்களா என்று பார்த்தாலும் பெரும்பாலும் கிடையாது.
மதுரையில் ஹரிஜனங்கள் தங்குவதற்கு ஒரு விடுதி ஆயிரக்கணக்கான பண செலவில் கட்டப்பட்டிருக்கிறது. அது நகரத்தின் மத்தியில் இருந்திருக்குமானால் பல ஹரிஜனங்கள் வந்து தங்கவோ அவர்கள் இதர இதர சமூகத்தோடு பழகவோ வசதி அளிக்கும். அது பல மைல்களுக்கு அப்பால் மாட்டுத்தாவணி ஓரத்தில் இருப்பதால் அங்கே தங்க நினைக்கிற ஹரிஜன மக்கள் ஒரு வண்டி அமர்த்தி கொண்டு வருவதற்கு வாடகைக்கு கூட கொடுக்க முடியாத அசக்தனான இருக்கிறார்கள். பல ஹரிஜனங்கள் தெருக்களிலும் திண்ணைகளிலும் படுத்து திருடர்களாகவோ குற்றவாளிகளாகவோ கருதப்பட்டு பல துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். மீண்டும் ஹரிஜன சகோதரர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்குள்ளேயே சாதி பாகுபாடு இருக்கிறது. அதாவது பறையர்கள், பல்லர்கள், குறவர்கள், தொம்பர்கள், ஒட்டர்கள், சக்கிலியர்கள் என்று வைத்திருக்கின்ற பாகுபாடு அளவற்றது. இவர்கள் மனப்பூர்வமாக ஒருவரோடொருவர் கலந்து சமந்தியில் உட்கார்ந்து சாப்பிடுவதோ தண்ணீர் அருந்துவதோ அல்லது வேறு விதமான சம்பந்தங்கள் கொள்ளுவதோ இன்றும் தயாராக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் நம் நாட்டில் துரதிருஷ்டம் இன்றும் தயாராக இல்லை. அவர்கள் தாழ்த்தப்பட்ட நிலையிலிருந்து உயர வேண்டுமேயானால் தங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். உதாரணமாக அவர்கள் கொடுக்கிற தாராள உணர்ச்சி ஒரு அளவுக்கு மேல் ஜாதியாருக்கு ஒரு முன்மாதிரியாக ஆகி அவருக்குள்ளேயே அவர்கள் ஒன்று சேர சாப்பிட கூசுகிற பொழுது எங்களை ஒன்றாக இருக்க சொல்லுகிறார்களே என்று உயர் ஜாதியார் எங்களை போன்ற சீர்திருத்தவாதிகளை கேட்க முடியாத நிலையை உண்டாக்க வேண்டும். உதாரணமாக எனக்கு இருக்கிற சொற்ப செல்வாக்கை வைத்துக்கொண்டு கிராமங்களுக்கு போய் நீங்கள் வீணாக உங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அந்த இடத்தில் தயாராக இருக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. அவர்களுக்குள்ளேயே ஏன் இந்த வித்தியாசங்கள் இருக்கின்றன என்று எனக்கே புரியவில்லை. அவர்கள் ஒருவருக்கொருவர் தொட விரும்பவில்லையானால் சீர்திருத்தத்தின் பெயரால் அவர்கள் உயர்ந்த ஜாதியாரை மாத்திரம் தொட விரும்புகிறார்கள் என்கிற எண்ணம் சமுதாயத்தில் உண்டாகிறது. இது சாதாரண மக்களுக்கு அவர்கள் காட்டும் குறும்பாக தோன்றுகிறது. இதன் பேரால் சீர்திருத்தம் மிகவும் தடைபடுகிறது. அதை செய்ய முடியாத ஒரு பெரும் துரதிருஷ்டம். இந்த எண்ணமானது சாதாரணமாக ஜனங்களுக்கு இருப்பது இயற்கை. நீண்ட காலமாக உள்ள இந்த பழக்க வழக்கத்தை ஹரிஜன சகோதரர்கள் மாற்றிக்கொள்வது அவசியம். மேல் ஜாதியார் காட்டும் கண்டிப்பை குறைக்கும் பொறுப்பை எங்கள் கையில் விட்டுவிடுங்கள். ஹரிஜனங்கள் தங்களுக்குள்ளேயே உள்ள ஜாதி பிரிவை ஒழித்து ஒரு ஒற்றுமை செய்து கொள்ள வேண்டும். இதற்காக இன்று முதல் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று என்னுடைய ஹரிஜன சகோதரர்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அந்த உணர்ச்சி அவர்களுக்கு ஏற்படுமேயானால் நம்முடைய வேலையும் மிக லேசாக போய்விடும். அதையே அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் எங்களை விட பிடிவாதமாக இருக்கிறார்கள். இது நம்முடைய தேசத்தின் துரதிருஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும்.
பெரும் காரியங்களை சாதிக்கும் பொழுது சௌஜன்யமாக அணுகினால் எதுவும் சுலபமாக முடியாது. இன்சொலால் அன்றி இருநீர் வேனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே என்பது மனிதனின் வாழ்க்கை. ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சில ஊர்களில் வருகிற ஹரிஜன உத்தியோகஸ்தர்கள் அதிகார தோரணையாக அதை மாற்ற திருத்த நினைக்கிற போது சீர்திருத்தம் ஏற்படுவதற்கு பதிலாக வீண் கட்சிகளும் குரோத மனப்பான்மையும் வளர்ந்து விடுகிறது. அதிலும் கொஞ்சம் சாவதானமாக ஒவ்வொரு படித்த ஹரிஜனங்களும் பழக வேண்டும். ஹரிஜன உத்தியோகஸ்தர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய ஒரு நன்மையை காட்டிலும் தங்களுடைய சமூகத்துக்கு செய்ய பெரும் தீங்கு வீண் கட்சியும் ஏற்படுகிறது. இது காரியத்தை சாதிப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரு முறை அல்ல. சீர்திருத்தம் என்கிற பேச்சு காந்தியடிகளின் அரசியல் ஆரம்பிக்கும் முன்பே லோகமானிய பாலகங்காதர திலகர் காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வளவு நீண்ட காலமாக இருந்தும் அது இன்னும் நிறைவுபடவில்லை. ஆதிகாலத்தில் உண்மையாக இருந்த பிரிவுகள் அல்ல, ஒரு துணியில் பல துணிகளை வைத்து தைத்தது போல தொழில் பழக்கத்தில் உற்பத்தியானவை. அதை பயன்படுத்தி கொண்டு இதர மதத்தர்களும், அதாவது கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், எங்களுக்குள் இந்த பாகுபாடு இல்லை, ஆகையால் எங்கள் மதத்தில் சேர்ந்தால் நீங்கள் சௌகரியமாக இருக்கலாம் என்று பேசி பிரச்சனையை மிக குரோதத்துக்கு உள்ளாக்கி விடுகிறார்கள். உண்மையில் அங்கிருந்த நிலைமையை பார்த்தால் நாற்காலியில் உட்கார்ந்தால் எச்சில் துப்பினாலும் கூட எட்டி பார்த்தாலும் கூட குற்றம் என்று சொல்லி தண்டனைக்கு உள்ளாக்குகிறார்கள். நாம் பணம் உள்ளவனாக இருந்தாலும் சரி, இல்லாதவனாக இருந்தாலும் சரி, எந்த தெருவிலும் வீடு வாங்குவதை தடுத்தது கிடையாது. நாகரிகம் பேசும் வெள்ளையர்கள் இன்னென்ன தெருவில் தான் கட்டடங்கள் வாங்க வேண்டும், குடியேற வேண்டும் என்பதையும் கூட வலியுறுத்தி சட்டமாக்குகிறார்கள். அவர்கள் பேச்சை நம்பி அடுத்த மதத்தில் பயன் இருக்கும் என்று நினைக்கிற நிலைமைக்கு போவது ஒரு மதிமயக்கமே தவிர உண்மையில் உயர்வு அல்ல. அப்படிப்பட்டவர்கள் இங்கு வந்து தங்களுடைய பரந்த நோக்கத்தையும் பரந்த மனப்பான்மையையும் பேசுவதோடு பழமையான இந்தியா நிலை தவறி விளங்குகிறது என்று குறை கூறுகிறார்கள். கூடுமான வரையில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், ஆங்காங்கே இருக்கிற ஹரிஜன சேவா சங்கங்கள், சீர்திருத்த மனப்பான்மையுள்ள தலைவர்கள் ஹரிசனங்களிலேயே அதற்கு லாயக்கா உள்ள பண்பட்ட நபரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஹரிசனங்கள் சீர்திருத்தமானது பேச்சளவில் இருப்பதை விட பரம ஏழைகளாக ஹரிசனங்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் உழைத்து தங்கள் காலில் தாங்கள் நின்று வயிறு வளர்ப்பதற்கு சர்க்கார் முன் வர வேண்டும். ஜனங்களே, அதாவது ஹரிஜனங்களே தங்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். சர்க்காரும் அவர்களுக்கு நில சகாயத்தில் ஈடுபடும் என்றும் எதிர்பார்க்கிறேன். தவறினால் ஹரிஜனங்களும் மேல் ஜாதியாரும் சேர்ந்து சர்க்காரை அந்த முறையை கையாளும்படி நிர்பந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பிரசங்கத்தை முடித்துக் கொள்கிறேன்.